Hi hello friends, welcome to Village Tip channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கற்றாழையை வைத்து ஆண்களுக்கு ஒரு மணி நேரம் ஆனால் கூட விந்து கொஞ்சம் கூட வெளியேறாமபடிக்கு ஒரு வயாகரா டிப்ஸ் தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு முதல்ல ஒரு கற்றாழை எடுத்து மேலே இருக்கக்கூடிய தோலெல்லாம் சீவிட்டு உள்ளே இருக்கக்கூடிய அந்த சோறு, அந்த கற்றாழை ஜெல்லை மட்டும் நல்லா ஒரு ஏழு முறை கழுவி எடுத்துக்கலாம். அதாவது இந்த கற்றாழைக்கு இன்னொரு பெயர் பார்த்தீங்கன்னா செங்குமரி என்று சொல்லுவாங்க. பெண்களை தாம்பத்தியத்தில் வீழ்த்தக்கூடிய அளவுக்கு ஆண்களுக்கு அதிகமான உணர்வுகளையும் நீண்ட நேர தாம்பத்தியத்தையும் கொடுக்கக்கூடியது. அதனால தான் செங்குமரி என்று இதுக்கு ஒரு பெயர் இருக்குது. உடலில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நஞ்சுக்களையும் ரொம்ப சீக்கிரமாகவே வெளியேற்றும். மேலும் உடல் சோர்வு என்பது இருக்கவே இருக்காதுங்க. இதை மிக்சி கப்பில் சேர்த்து அதுக்கப்புறம் கொஞ்சமாக பனங்கற்கண்டு சேர்த்தி கொஞ்சம் தண்ணி வேணுன்னா தேவைக்கேற்ப ஊற்றி நல்லா இதை அரைச்சி எடுத்துக்காங்க. இதை அரைச்சி எடுத்து ஒரு அரை டம்ளர் விகிதம் சாப்பிட்டா போதும். நான் இது பார்த்திங்கன்னா கால் டம்ளர் அளவுக்கு நான் எடுத்துருக்கிறேன். வீடியோக்காக டெமோவுக்காக செஞ்சு காட்டிருக்கிறேன். நீங்கள் வந்து இன்னும் கற்றாழையை அதிகமாக சேர்த்து ஒரு அரை டம்ளர் ஒரு டம்ளர் கூட சாப்பிட்லாம். முடி கொட்டக்கூடிய பிரச்சனையிலேருந்து தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரைக்கும் அத்தனை பிரச்சனைகளையும் சரி செய்யும். ஆண்களுக்கு விந்து வரவே வராதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு விந்துவை நல்ல திடமாக மாற்றக்கூடிய அளவுக்கு இந்த கற்றாழையினுடைய மருத்துவ குணங்கள் ஆண்களுக்கு ரொம்பவே வேலை செய்யும். அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க.